நம்ம வந்து இன்னைக்கு சண்டேவில் இருக்கோம். சண்டே கானாவிலேருந்து உங்கள் கூட நான் லைவ்ல இருக்கேன். என் பேர் குருமூர்த்தி. ஆப்பிரிக்கா கானாவிலேருந்து பேசுகிறேன். வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சண்டே எப்படி போயிட்டுருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏன் நான் திடீர்னு லைவ் வந்தேன்னா, இங்கே மழை ஸ்டார்ட் ஆகுது. Wonderful climate. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை வந்து நான் இங்கே, அதுவும் சண்டே லீவில் இருக்கும்பொழுது ஒரு சூப்பர்பான கிளைமேட்டை நான் பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும், இந்த கிளைமேட்டை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ்ல வந்திருக்கேன். வேறு எதுவும் இல்லை. நீங்கள் பேசலாம். வணக்கம் வணக்கம் கவின் ப்ரோ. அண்ணா உங்கள் இமெயில் கிடைக்குமா? கண்டிப்பாக. எப்படி டைப் பண்ணுறதுன்னு தான் தெரியல. இருங்க, இங்கே இதில் டைப் பண்ண முடியுமான்னு தெரியல. குருமூர்த்தி, நீங்கள் இல்லைன்னா எனக்கு ஏதாவது ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோஸில் கமெண்ட் போடுங்க, நான் அதில் வந்து என்னோட இமெயில் ஐடி கொடுக்குறேன். Gurumoorthy P nineteen eighty nine at Gmail dot com. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சூப்பரான கிளைமேட். ஆஹா, இந்த மாதிரி கிளைமேட்டு கூட நம்ம ஊர் டீ சாப்பிட்ற மாதிரி வருமா இந்த ஊரில் வந்து மாட்டிக்கிட்டு. Gurumoorthy P nineteen eighty nine, G U R U M O O R T H I P P for Parasuraman nineteen eighty nine at Gmail dot com. So இதான் என்னோட என்னுடைய மெயில் ஐடி. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதில் வந்து நான் உங்களுக்கு மெயில் ஐடி கொடுக்குறேன். சரிங்களா? மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இனிமேல் மேலே இருக்க முடியாது, மொட்டை மாடியில் இருக்க முடியாது. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா காற்று சூப்பராக இருந்தது இங்கே இருக்கிறதுக்கு. கொஞ்சம் மழை அதிகமாக வருது. எப்படி இருக்கீங்க கவின்? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்க நீங்கள் எங்கே இருக்கீங்க சொன்னீங்க? துபாயில் தானே இருக்கீங்க நீங்கள்? இல்லை சாரி, துபாயில் சொன்னது வேற ஒருத்தர் இல்லை. Gurumoorthy P nineteen eighty nine, yes hundred percent correct. ஐயோ டிஸ்டர்ப் கவின் ப்ரோ, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் என்ன வேணாலும் கேட்கலாம். டிஸ்டர்ப் பண்ணுறதுலாம் வந்து பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. டிஸ்டர்ப் பண்ணுங்க, அதான் கரெக்டாக இருக்கும்.
மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நான் உங்களுக்கு கிளைமேட்டை காமிக்கலாம், கானாவில் இந்த மாதிரி மழை டைமில் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு காற்று வேகமாக அடிக்கும் அப்படின்னு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். பட் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நம்ம திரும்ப வீட்டு உள்ளே தான் போகணும். ஏன்னா இந்த மழையில் நம்ம இங்கே நிற்க முடியாது. சாரல் அடிக்கும், பயங்கரமாக மழை பெய்யும். எல்லாரும் சூப்பராக இருக்காங்க கவின் ப்ரோ, எல்லாரும் நலம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கேட்டது. மழை மழை செம மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாப்பாடு நான் தான் முட்டை குழம்பு வச்சேன். ஆக்சுவலாக புரட்டாசி முடிஞ்சிடுச்சு. நான்வெஜ் இப்போ தான் சாப்பிட ஆரம்பித்தோம். முட்டை குழம்பு வச்சாச்சு. நீங்கள் என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? வீட்டு வீட்டில் பேசணும், இன்னும் பேசல, பேசணும். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஊரில் பெய்கிற மாதிரி மழை இங்கே வந்து பாருங்க, எவ்வளோ மழை பாருங்க. அடிச்சு நவுத்து நவுத்து நவுத்திடும். சரிங்க கவின், மறுபடியும் பார்க்கலாம். மழை காலம்லாம் கிடையாதுங்க, சும்மா அடிக்கடி சீசன். மழை டைம் முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் இன்னும் பேஞ்சிட்டு இருக்கு. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மறுபடியும் பார்க்கலாம். சும்மா தான் வந்தேன், ஆம், உங்களுக்கு இந்த கிளைமேட்லாம் காமிக்கிறதுக்காக, வேறு எதுவும் இல்லை. மறுபடியும் பார்க்கலாம். Thank you thank you thank you thank you Kavin, thank you, bye.